எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கேட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல் வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள் மற்றும் வரலாறுகளை அடுத்த தலைமுறைக்கு விதைக்க கண்டிப்பாக பயன்படும். வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய வரலாறு மிகப்பெரியது. அந்த வரலாறுகளை இன்னைக்கு இருக்கிற தலைமுறை ரொம்ப உதாசனப்படுத்திக்கிட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்படி உதாசீனமா நினைத்தால் கூட கண்டிப்பாக நமக்கு அடுத்த தலைமுறைக்கு இந்த வரலாறுகள் வந்து ஒரு புரிந்துணர்வை, ஒரு விழிப்புணர்வை கண்டிப்பா கொடுக்கும். அதன் வாயிலாக கண்டிப்பா வந்து எல்லாருமே வரலாறை தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு நான் பலமுறை எல்லாருக்குமே ஒரு அன்பான வேண்டுகோளை வச்சுக்கிட்டே தான் இருக்கேன். அப்படி பார்க்கையில நாம பல வரலாற்று காணொளிகளை நம்மளுடைய சேனல்ல பதிவு பண்ணியிருக்கோம். குறிப்பாக தமிழகத்துல இருக்கிற வன்னியர்களுடைய பல வரலாற்று செய்திகள், அப்புறம் கர்நாடக மண்ணில் இருக்கிற வன்னியர்களுடைய பல வரலாற்று செய்திகள், அதை தொடர்ந்து வந்து ஆந்திர மண்ணில் இருக்கிற வன்னியர்களுடைய வரலாற்று செய்திகள், அப்புறம் வந்து வட இந்தியாவில் இருக்கிற ரஜபுத்திரர்களுடைய வரலாற்று செய்திகள் அப்படின்னு நாம பல விதமான வரலாற்று செய்திகளை வன்னியர்களுக்கும் அந்த வரலாறுக்கும் சம்பந்தமான பல கல்வெட்டுகளை, செப்பேடுகளை, பல நிபந்த கல்வெட்டுகளையும் வந்து நம்ம பதிவு பண்ணிட்டு வந்துட்டே இருக்கிறோம். அதன் வாயிலாக பாண்டிச்சேரி மாநிலத்துடைய பள்ளிகளுடைய வரலாறு, அதாவது வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய வரலாறு, அதுவும் கல்வெட்டு வாயிலாக இந்த காணொலியில நான் உங்களுக்கு விளக்க போறேன். பாண்டிச்சேரி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற சூழல்ல வன்னியர்கள் தான் எழுபது சதவீத மக்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நம்மளால உறுதியா சொல்ல முடியும். இப்ப சீஃப் மினிஸ்டராகவும் ரங்கசாமி கவுண்டர் அவரு தான் வந்து இருக்காரு, வன்னியகுல சத்திரிய சமூகத்தை சார்ந்தவர். சரி, நம்ம அரசியலை ஒதுக்கி வைப்போம், இன்னைக்கு இருக்கிற சூழலையும் ஒதுக்கி வைப்போம். ஆனால் பாண்டிச்சேரி மண்ணுல வாழ்ந்துட்டு இருக்கிற ஒவ்வொரு வன்னியகுல சத்திரியனும் அந்த மண் மீதான வரலாற்று விஷயங்களை நீங்க அறிந்து கொள்ளணும். அந்த மண்ணுல எவ்வளவு பெரிய வரலாறு இருக்கு அப்படின்ற விஷயத்தையும் நீங்க புரிந்து கொள்ளணும். அப்படின்றதுக்காக இந்த கல்வெட்டுகளை உங்கள் மத்தியில நான் உங்களுக்கு வரலாற்று செய்தியாக ஒப்படைக்கலாம் அப்படின்னு தான் வந்திருக்கேன். சரி, இந்த கல்வெட்டுகள் வந்து முதலாம் ராஜராஜ சோழன், அப்புறம் வந்து முதலாம் குலோத்துங்க சோழன் மற்றும் பிற்கால பல்லவனாக சொல்லப்பட்ட கோப்பெருஞ்சிங்க பல்லவனுடைய கல்வெட்டை பற்றியும் இந்த காணொலியில பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நான் வகைப்படுத்திட்டேன். முதலாம் ராஜராஜ சோழன், அடுத்தது முதலாம் குலோத்துங்க சோழன், அடுத்தது வந்து கோப்பெருஞ்சிங்க பல்லவன். இந்த வரலாற்று அடிப்படையில தான் நாம வந்து இந்த கல்வெட்டுகளை சொல்ல போறோம். இதுல முக்கிய கல்வெட்டா நாம முதலாம் குலோத்துங்க சோழனுடைய கல்வெட்டை சொல்லலாம். அதற்கு முந்தைய ஆயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டே முதலாம் ராஜராஜ சோழனுடைய காலத்திலே வந்து பாகூர் திருமூலநாதர் கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கல்வெட்டு வந்து வெட்டி வச்சிருக்காங்க. என்ன செய்தி அப்படின்னா, அந்த ஊர்ல வந்து அந்த கோயிலுக்கு நால்வர்கள் வந்து பாடின விஷயம், அவர்களுக்காக நாம வந்து ஊர் மக்கள்லாம் கூடி மகாசபையினரா வந்து அவங்களுக்கு சில விஷயங்கள் செய்யணும் அப்படின்ற விஷயத்தையும், அதை எடுத்து வந்து பாத்தீங்கன்னா சிவபிராமணர் வந்து விளக்கு எரிக்கிறதுக்காக ஒரு வேலைக்கார பெண்மணி வந்து சில விஷயங்கள் பண்ணதாகவும், அதை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா அவியனூரை சார்ந்த பள்ளிகேசன் அப்படின்னு சொல்லப்படும் ஒரு சேந்தன் ஒருவன் வந்து அரை நந்தா விளக்க வந்து பாத்தீங்கன்னா எரிக்கிறதுக்காக சில நிபந்தத்தை வந்து கொடுத்திருக்கான் அப்படின்ற செய்தியும் வந்து இந்த கல்வெட்டு வந்து பாத்தீங்கன்னா தெரிவிக்குது. சோ அதன் வாயிலாக நம்ம பார்க்கப்படும் பொழுது ராஜராஜ சோழனுடைய காலத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா பள்ளிகளாகிய வன்னியர்கள் பாகூர் பகுதியில வந்து பாத்தீங்கன்னா வாழ்ந்திருக்காங்க. அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கோவிலுக்கு நிபந்தம் கொடுத்த விஷயத்தையும் வந்து நம்மளால உறுதியா சொல்ல முடியுது இந்த கல்வெட்டு மூலமாக. அப்படி பார்க்கையில இன்னைக்கு நாம அந்த கல்வெட்டுடைய ஆயுட்காலத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு வருடங்கள் வந்து பாத்தீங்கன்னா பழமையான ஒரு கல்வெட்டு. யோசிச்சு பாருங்க, ஆல்மோஸ்ட் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம் முன்னோர் ஒருத்த வந்து பாத்தீங்கன்னா பாகூர் பகுதியில திருமூலநாதர் கோயிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிபந்த கல்வெட்டா கொடுத்திருக்கான். அப்படி பார்க்கையில பாகூர் பகுதியில வாழ்ந்துட்டு இருக்கிற வன்னியகுல சத்திரியர்களுக்கு இந்த வரலாற்று செய்தி எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு தெரியல. இனிமேல் நீங்க திருமூலநாதர் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா கண்டிப்பா நம் முன்னோர் வந்து பாத்தீங்கன்னா இங்க நிபந்த கல்வெட்டு கொடுத்திருக்கான் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே அப்படின்ற பூரிப்போட வந்து பாத்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யுங்கள் அப்படின்னு நான் உங்களுக்கு அன்போட சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். அடுத்த கல்வெட்டு முதலாம் குலோத்துங்க சோழன். இந்த க கல்வெட்டு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எண்பதாம் ஆண்டு. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நமக்கும் அந்த கல்வெட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இடைப்பட்ட காலம், அதோடைய ஆயுட்காலம் என்ன அப்படின்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு வருடங்கள். ஸோ நினைச்சு பாருங்க, இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரம் வருட கல்வெட்டு. சோ இந்த கல்வெட்டு எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னா பண்ட சோழ நல்லூர் அப்படின்னு சொல்லப்படும் அந்த இடத்துல மல்லிகார்ஜுனர் கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த கல்வெட்டு வந்து அமையப்பட்டிருக்கு. இந்த பண்ட சோழ நல்லூருக்கு வந்து பல பெயர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கு. பவளை நல்லூர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, திருவிடை பள்ளி அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க, திருவிடை பள்ளி வந்து பாத்தீங்கன்னா ஊரான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி வரலாற்றுல பல பெயர்கள் கொண்ட ஊராக வந்து இந்த பண்ட சோழ நல்லூர் வந்து பாத்தீங்கன்னா இருந்திருக்கு. இன்னைக்கு வரைக்கும் நல்லூர் அப்படின்னா பெயர் இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். பாண்டிச்சேரி பகுதியில மல்லிகார்ஜுனருடைய இந்த கோவில் யாராவது வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் போனீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான வந்து கல்வெட்டு வந்து இந்த கோவில்ல அமைஞ்சிருக்கு. என்ன கல்வெட்டு அப்படின்னா, திருமுடவன் பள்ளியுடைய மகாதேவருக்கு பகவலை நல்லூர் குடிப்பள்ளி ஈஸ்வரன் சிங்கமணியான மும்முடிராயன் என்பான் நந்தா விளக்கொன்றிற்கு தொண்ணூறு ஆடுகளை கொடுத்தமையை பற்றி தெரிவிக்கிறது இந்த கல்வெட்டு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது குடிப்பள்ளி ஈஸ்வரன் சிங்காமணியான மும்முடி ராயன் அப்படின்னு சொல்லப்படும் அந்த பகுதியில ஒரு மிகப்பெரிய தலைவராக இருந்த சோழர் காலத்து ஒரு சிற்றரசன் கூட சொல்லலாம். அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்து இவ்வளவு பெரிய நிபந்த கல்வெட்டு வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்கிறார். அதாவது வந்து தொண்ணூறு ஆடுகளை வந்து பாத்தீங்கன்னா கோயிலுக்கு கொடுத்திருக்கிறார். அதாவது விளக்கு எரிக்கிறதுக்காக கோவில் வந்து பாத்தீங்கன்னா என்னைக்குமே வந்து விளக்கு எரியாம இருக்காக கூடாது அப்படின்றதுக்காக வந்து தொண்ணூறு ஆடுகளை நிபந்தமா கொடுத்த விஷயத்த வந்து இந்த கோவில் கல்வெட்டு வந்து நமக்கு தெரிவிக்குது. இதுல என்ன பெரிய விஷயம் அப்படின்னா குடிப்பள்ளி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது வன்னியர்களுடைய பல விஷயங்கள்ல குடிப்பள்ளி அப்படின்னு சொல்லப்படும் பொழுது இது வன்னியகுல சத்திரிய சமூகத்தை சார்ந்த பள்ளிகளை குறிக்கிற கல்வெட்டு அப்படின்னு நம்ம பல முறை பேசியிருக்கோம். அதே போல இந்த கல்வெட்டு வந்து பாத்தீங்கன்னா பண்டசோழ நல்லூர்ல வந்து பாத்தீங்கன்னா மல்லிகார்ஜுனர் கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. இது வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு போயிட்டு ஏனாத்தோணன் இருந்த அந்த பகுதி வன்னியர்கள் இல்ல பாண்டிச்சேரி பகுதி வன்னியர்கள் இல்ல தமிழகத்திலிருந்து போற வன்னியர்கள் வந்து இனிமேல் நீங்க போறீங்க அப்படின்னா நம்ம முப்பாட்டாங்க வந்து பாத்தீங்கன்னா ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே வந்து தொண்ணூறு ஆடு கொடுத்து வந்து பாத்தீங்கன்னா விளக்கெரிக்கிறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு நிபந்தம் கொடுத்திருக்கான் அப்படின்ற ஒரு பூரிப்போட ஒரு தன்மானத்தோட வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் போகணும். அங்க இருக்கிற திருமுடவன் பள்ளியாகிய இருக்கிற மகாதேவரை வணங்கணும் அப்படின்னு எல்லா வன்னியர்களுக்கும் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. மூன்றாவது கல்வெட்டு பிற்கால பல்லவனாக சொல்லப்பட்ட கோப்பெருஞ்சிங்க பல்லவனுடைய கல்வெட்டு. இந்த கல்வெட்டு எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னா பாண்டிச்சேரி மண்ணுல வாழ்ற எல்லா வன்னியகுல சத்திரியர்களுக்குமே தெரியும் இந்த கோவில், யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்ல முடியாது. வில்லியனூர் திருக்காமேஸ்வரமுடையார் கோவில் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த கோவில தான் இந்த கல்வெட்டு வந்து பாத்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு, கோப்பெருஞ்சிங்க பல்லவனுடைய கல்வெட்டு. இந்த கல்வெட்டுல வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வேடிக்கை என்ன அப்படின்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு காடு வெட்டி பெயர் கொண்ட ஒரு அதிகாரி வந்து இருந்திருக்கிறாரு. அவரு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயங்கள்ல இந்த கல்வெட்டுல குறிப்பிடப்பட்டிருக்கிறாரு. இதுல என்ன பெரிய வேடிக்கை என்ன அப்படின்னா பல்லவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா காடு வெட்டிகள். முக்கண்டி பல்லவன் அப்படின்னு சொல்லப்படும் ஒரு பல்லவரசனை வந்து பாத்தீங்கன்னா காடு வெட்டிகள் அப்படின்னு வந்து வரலாற்றில் அழைக்கப்பட்டிருக்கான். இவனுடைய காலம் வந்து பாத்தீங்கன்னா கரிகால் சோழன் இருந்தான் தெரியுங்களா, அவனுடைய காலத்திய அரசனாக வந்து பாத்தீங்கன்னா வரலாற்றில் சொல்லப்பட்டிருக்கான். கரிகார் பெருவாளத்தினுடைய வரலாற்றுல வந்து பாத்தீங்கன்னா முக்கண்டி பல்லவன் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா நண்பனாக இருந்திருக்கான் அப்படின்ற செய்திகளை நம்மளால வரலாற்று மூலம் பேச முடியுது. அவனைத்தான் வந்து பாத்தீங்கன்னா முக்கண்டி காடு வெட்டி பல்லவன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்டிருக்காங்க. சோ அப்படியாப்பட்ட அந்த காடு வெட்டி அப்படின்ற இந்த பெயர் வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கும் கோப்பெருஞ்சிங்கனுக்குமே வந்து பாத்தீங்கன்னா இடைப்பட்ட காலம் அப்படின்றது ஒரு ஆயிரம் வருஷம் இருக்கும். ஆயிரம் வருடமாகவே வந்து பாத்தீங்கன்னா அந்த காடு வெட்டி அப்படின்ற பெயரோட வந்து பாத்தீங்கன்னா வில்லியனூர்ல வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து இருந்திருக்காங்க அப்படின்ற செய்தியை வந்து இந்த கல்வெட்டு நம்மளுக்கு தெரிவிக்குது. சோ வில்லியனூர் பகுதியில் இருக்கிற வன்னியர்கள் வந்து நீங்க சர்வசாதாரணமெல்லாம் இருந்துடல, உங்களுக்கும் காடு வெட்டி அப்படின்ற பெயரை கொண்ட குடும்பங்கள் வந்து பாத்தீங்கன்னா இருந்துட்டு இருந்திருக்கும், இன்னைக்கு வரைக்கும் இருப்பீங்க. ஒருவேளை வந்து பாத்தீங்கன்னா அந்த பட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா மறந்திருக்கலாம். சோ மாவீரன் காடுவெட்டியாரை போல வில்லியனூர் காடு வெட்டிகளும் அங்க அதிகாரிகளாக இருந்திருக்காங்க அப்படின்ற இந்த கல்வெட்டு செய்தி வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பூரிப்பான ஒரு செய்தி. சோ இப்படி வன்னியர்களுடைய பாண்டிச்சேரி மண் வரலாற்று விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா தெரிவிக்குது. இதையெல்லாம் தாண்டி புதுச்சேரி மாநில கல்வெட்டுகள் வந்து பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களை மகா சபையினர், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பெருங்கூற்றத்து பெருமக்கள் அப்படின்னு வந்து குறிப்பிட்றாங்க. அதாவது பெரும் சாதி கொண்ட மக்களாக வந்து பாத்தீங்கன்னா இருந்துதான் அங்க பெரும்பகுதியான முடிவுகளை வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் எடுத்திருக்காங்க அப்படின்னு பல கல்வெட்டுகள் வந்து பாத்தீங்கன்னா புதுச்சேரி மாநில கல்வெட்டுகள் வந்து பாத்தீங்கன்னா தெரிவிக்குது. சோ இப்படி பார்க்கையில புதுச்சேரி மண்ணுக்கும் வன்னியர்களுக்கும் நீண்ட நெடிய வரலாறு உண்டு. இன்னைக்கு வரைக்கும் நாம தான் பெரும்பான்மை சமூகம். அந்த பெரும்பான்மை சமூகத்துடைய அந்த உணர்வுகளை புரிஞ்சுக்குங்க, அந்த வரலாறுகளை புரிஞ்சுக்குங்க, அந்த வரலாறுகளை அடுத்த தலைமுறை கிட்ட வந்து பாத்தீங்கன்னா விதைக்க முற்படுங்க. புரியுதுங்களா? வரலாறுகள் என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா முக்கியம். அதை எந்த ஒரு வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா உதாசீனப்படுத்திடாதீங்க. நமக்கெல்லாம் வரலாறு வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யும் அப்படின்னு நினைக்காதீங்க. வரலாறானது நமக்கு மிகப்பெரிய விழிப்புணர்வையும் நமக்கான தன்மானத்தையும் நமக்கான வந்து பாத்தீங்கன்னா வரலாற்று செய்திகளையும் நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்கிட்டே இருக்கும். அதன் வாயிலாக நம் முன்னோர்களை போல நாமும் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தனி சாம்ராஜ்யமாக தர்மத்துக்காக நம்ம வாழணும் அப்படின்ற எண்ணமும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வரலாற்று விஷயத்தின் மூலமாகத்தான் நமக்கு உணர்வு கிடைக்கும். அந்த உணர்வை நீங்க வரலாற்றை வந்து பாத்தீங்கன்னா இளனப்படுத்தியோ அதெல்லாம் கத்துக்கிட்டு என்ன பண்ண போறோம் அப்படின்ற எண்ணத்தோட வந்து பாத்தீங்கன்னா இருந்துடாதீங்க. பாண்டிச்சேரி வன்னியகுல சத்திரியர்களுக்கு இந்த காணொளி ஓரளவுக்கு புரிதலை ஏற்படுத்திருக்கும். பாண்டிச்சேரி மண் மீதான பல விஷயங்கள் வந்து அடுத்தடுத்த காணொலிகளில் பேச முயற்சி எடுக்கிற கண்டிப்பாக வரலாற்று செய்திகளை வன்னியர்கள் காக்க முற்படுங்கள். வரலாறுகளை அடுதலைமுறைக்கு விதைக்க முற்படுங்கள். வரலாறுகளை சேகரித்து அடுதலைமுறைக்கு ஆவணமாக்க முற்படுங்கள் அப்படின்னு எல்லா வன்னியகுல சத்திரியர்களுக்கும் இந்த காணொலி மூலமாக சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்து ஒரு நல்ல வரலாற்று காணொலியோட சந்திக்கிறேன். டாடா, பாய் பாய்.
வன்னி, இது ஒரு நிலப்பரப்பின் பெயர் அல்ல, காலங்கள் தாண்டியும் நிமிர்ந்து நிற்கும் ஒரு இனத்தின் வரலாறு.